சட்டுன்னு சுலபமாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரவா கிச்சடி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரவா வச்சு தான் ரவா கிச்சடி செய்ய போகிறேன். காய்கறிகள் எதுவுமே சேர்க்காம வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் வச்சு செய்ய போகிறேன். ஒரு பேனில் நெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரவாவை வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருகாத மாதிரி வறுத்துக்கணும். ரவா வறுபட்டு தான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு பத்து பருப்பு போல் சேர்த்துருக்கேன். ஆயில்லையே இது எல்லாமே வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸு ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த ஆயிலையே நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளியே போதும். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி இல்லைன்னா கூட இஞ்சியை கூட நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். இதுக்கு நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா தள தளன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ரவா எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா ரவாவை நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் வற்றி சீக்கிரமாக வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள்.
இன்னொரு டூ மினிட்ஸில் இறக்கிடலாம். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டோன்னா சாப்பிடும் பொழுது நல்லா கரெக்டாக வந்துடும். தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் நெய் ஊற்றி இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான ரவா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இது கரெக்டாக இருக்கும். வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், அந்த மாதிரி இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.